வியாழக்கிழமை மத்தியானம் சமைக்கிறதுக்கு எதுவும் இல்லை. அதனால் ப்ளைனாக புதினால குஸ்கா பண்ணிவிட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாம்பார் தோசையோடு முடிச்சாச்சு. 11 மணி போல் கொய்யாக்காய் நறுக்கி உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டேன். வீட்டில் கொஞ்சம் துணி துவைக்கிற வேலை இருந்தது, மிஷினில் போட்டுட்டு கையில் துவைக்கிற துணியை கையில் துவைச்சிட்டேன். நம்மள்ட்ட நட்பு பாராட்டி பேசுகிற எல்லாருமே எல்லா விஷயத்தையும் நம்மள்ட்ட சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நம்பக்கூடாது. நம்ம வீட்டு விஷயங்களையும் நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா எந்த நேரத்தில் அந்த கருப்பாடு வந்து நம்ம விஷயத்தெல்லாம் அவுத்து விடுனே நமக்கு தெரியாது. என்னோடய அனுபவத்துலேருந்து சொல்கிறேன், எனக்கு அந்த மாதிரி தான் ஒரு ஃப்ரெண்டு இருந்தாங்க. ஃப்ரெண்டுன்னு சொல்கிறத விட உறவுக்குள்ளேயே நட்பு கிடைப்பாங்களே நமக்கு, அந்த மாதிரி தான். என்கிட்ட அக்கா அக்கா நல்லா பேசிட்டு நம்ம இல்லாதப்ப நம்மளை பற்றி பின்னாடி சொல்கிறதும், நம்ம சொல்லாத விஷயத்தை போய் நம்ம உறவுக்காரங்கள்ட்ட சொல்லி அதை வந்து பெரிய இஷ்யூவாக்குறதும் அந்த கருப்பாடு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் நான் என்ன பண்ணேன்னா, இந்த மாதிரி கருப்பாடு ஃப்ரெண்டெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பேசுகிறதே நிப்பாட்டிட்டேன். அந்த உறவுமே நான் துண்டிச்சுக்கிட்டேன். நீங்கள் இந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.